திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன் அவர்களின் தந்தை வேலுமணி அவர்களின் மறைவையொட்டி அவரது இல்லத்திற்கு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்கள் நேரில் சென்று அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆ. ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் MP, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் ஆர். மணிகண்டன், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில் நாகராஜ், பகுதி செயலாளர்கள் துரை செந்தமிழ் செல்வன், மா. நாகராஜ், மு. சிவா, வி. ஐ. பதருதீன், கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமே இளஞ்செல்வி கார்த்திக், வட்டக்கழக செயலாளர்கள் கி. நாராயணன், கே. ஆனந்த்குமார், கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.